பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருடைய துயரங்கள் எல்லாருடைய கஷ்டங்களிலும் அழகான ஆறுதல் வார்த்தை சொல்வாங்க. சில கிதாபுகளில் எழுதப்பட்டிருக்குது, அன்சாரிகளுக்கு சொந்தமான ஒரு அடிமை பெண் சுவைதா என்று சொல்லப்படுகிற ஒரு பெண், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் அந்த பெண்மணி வந்து உட்காருவாங்க. ஆயிஷா அவங்கள சிரிப்பூட்டுவாங்க. சில நேரங்களில் பெருமானார் வரும்போதும் அந்த பெண்மணி சிரிப்பூட்டுவதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சிரிப்பாங்களாம். ஒரு நாள் நபி அவங்க வீட்டுக்கு வந்தப்போ அன்னை ஆயிஷாவிடத்துல கேட்டாங்க, மாதா ஃபஅலத்தி சுவைதா, என்ன சுவைதா வரக்கானோமேன்னு கேட்டாங்க. அப்போ அன்னை ஆயிஷா சொன்னாங்க, அந்த அம்மா நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி. ஒரு அடிமை பெண், சாதாரண ஒரு கருப்பு நிற அடிமை பெண். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா, எங்க அந்த அம்மாவுடைய வீடு எது, எஜமானர்கள் வீடு எதுன்னு கேட்டு போய் அந்த அம்மாவை பார்க்குறாங்க. அப்போ அவங்க எஜமானர்கள் சொன்னாங்க, ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, பொழைக்கிற மாதிரி தெரியல. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த அம்மா எப்போ இறந்தாலும் எனக்கு சொல்லணும், எப்போ மூத்தானாலும் எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அந்த அம்மாவும் இறந்துட்டாங்க. அப்போ எஜமானர்கள் பெருமானாரிடம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த பெண்மணி சுவைதா இறந்துட்டாங்களேன்னு சொல்லி. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அந்த பெண்ணை ஜனாசா தொழு வச்சு கையை தூக்கி அல்லாட்ட துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த பெண்மணி என் வீட்டுக்கு வந்து என்னை சிரிப்பூட்டுவாங்க, என்னை சந்தோஷப்படுத்துறதுக்காக, சொர்க்கத்திலே அவர்களை சந்தோஷப்படுத்தும் விதமாக நீ அவர்களுக்கு சிரிப்பூட்டுவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்துல்லில் ஆலமீன், எல்லாருடைய கவலையிலும் பங்கெடுப்பாங்க, எல்லாருடைய துக்கத்திலும். அடிமை இன்றைக்கு நாம அப்படி இல்லை. ஜனாசாக்கள்ல பங்கெடுக்கிறதுல கூட நாம பணக்காரர், ஏழை, உயர்ந்தவர், சிறியவர், பெரியவர், தாழ்ந்தவர் என்று பாகுபாடு காட்டுறோம். நேரம் இல்லாம போறது வேறு விஷயம். ஆனா நம்ம ஆள் பார்த்து ஜனாசாக்கள்ல நாம பங்கெடுக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு அடிமை பெண்ணுடைய எஜமானர்களுக்கு கூட ஆறுதல் சொல்வதில் எந்த குறையும் வைக்கல. யாருடைய மனம் புண்பட்டாலும் ஆறுதல் தான். நமக்கெல்லாம் தெரியும், ஒரு சம்பவம் நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு போர்க்களத்தில் முடிந்து போர் செல்வங்களை பெருமானார் பகிர்ந்து கொடுத்த போது அன்சாரிகளுக்கு ஒரு வருத்தம், நமக்கெல்லாம் தரவில்லை இந்த செல்வங்களை என்று சில வாலிபர்களுக்கு வருத்தமாக போச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அன்சாரிகளை எல்லாம் கூப்பிட்டு ஒரு அழகான உரை நிகழ்த்துவாங்க. இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம், அன்சாரிகள் மனம் வருத்தப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை தட்டி கழிக்கல இல்லையா? ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பவர் தனக்கு கீழுள்ளவர்களுடைய வருத்தம் கேள்விப்பட்டா அவன் என்ன வருத்தப்படுறது, நான் அப்படிதான் செய்வேன், அது கிடையாது, அது அழகல்ல தலைவருக்கு. நபி ஸல்லல்லாஹு நினைச்சிருந்தா என் மீது வருத்தப்பட என்ன உரிமை இருக்குதுன்னு சொல்லி அவங்க மேல கோவப்பட்டிருக்கலாம். இல்லை, அந்த வருத்தத்திற்கு அழகான நிவாரணம் சொன்னாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு அழகான உபதேசம் பண்ணி அந்த உபதேசத்தினுடைய கடைசி வார்த்தைகள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள் சொல்லுவாங்க. மக்களே, மக்கள் எல்லாம் அன்சாரிகளே, எல்லா மக்களும் ஒரு ஓடையில போனா நான் அன்சாரிகள் செல்லக்கூடிய பாதையில வருவேன். மற்ற மக்கள் எல்லாம் என்னுடைய வெளி ஆடைன்னு சொன்னா அன்சாரிகளாகி நீங்கள் என்னுடைய உள்ள ஆடைன்னு சொன்னாங்க. எல்லாரும் தங்களுடைய வீட்டுக்கு ஆட்டையும் ஒட்டகத்தையும் கொண்டு போறாங்கன்னு சொன்னா நீங்க அல்லாஹ்வுடைய தூதராகி என்ன கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. ஹிஜ்ரத்துடைய சிறப்பு இல்லைன்னு சொன்னா நான் அன்சாரிகளில் ஒருவனாகத்தான் மரணித்திருப்பேன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் சொல்லி முடிஞ்சிட்டு கடைசியில் துவா செஞ்சாங்க. அல்லாஹும்ம ஃபிரில் அன்சார் வ அப்னா அல் அன்சார் வ அப்னா அப்னா இல் அன்சார். யா அல்லாஹ், அன்சாரிகளுக்கு கருணை காட்டு, அன்சாரிகளுடைய பிள்ளைகளுக்கு கருணை காட்டு, அன்சாரிகளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு கருணை காட்டு. இப்படி சொன்னா யாராலே தாங்க முடியுமா? அன்சாரிகள் தாடி நனையும் அளவுக்கு அழுதாங்க. நம்ம சொல்ல வர விஷயம் என்ன, அந்த ஒரு சின்ன வலின்னு கேள்விப்பட்டாங்க, அதை அலட்சியப்படுத்தலை. நம்ம அலட்சியப்படுத்துறதுனால தான் அது பின்னால எப்படி மாறுது, பகையா மாறும், விரோதமா மாறும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய வலியும் விட்டு வைக்க மாட்டாங்க. அவருடைய மனம் புண்பட்டது என்று தெரிந்தால் யாராக இருந்தாலும் சரி கூப்பிட்டு அழகான ஆறுதல் சொல்லுவாங்க. அதான் பெருமானாருடைய பழக்கம்.